அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அனுபவம் பார்த்தீங்கன்னா carry with trust ஓட இணைந்து வண்ணத்து பூச்சிகளோட அவருக்கு இன்னைக்கு ஆர்கனைஸ் பண்ண இந்த ப்ரோக்ராம் போதை இல்லாத பாதை அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமாக ரொம்ப எனக்கு வந்து ஒரு உணர்வு பூர்வமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கு. நான் எவ்வளவோ இடத்துங்களில் போயிருக்கேன், மீட் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து இதுதான் வந்து முக்கியமான இடம்னு தோணுது. ஏன்னா இந்த குழந்தைங்களோட இவங்க வந்து நம்மளுடைய நம்ம அவங்களோட சேர்ந்து இணையும் போது நம்மளும் நிறைய கற்றுக்குறோம். நம்மளுடைய ரியா வாழ்க்கையின் ரியாலிட்டியை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். We are disconnected actually. நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம மேலே போகிறோமோ இந்த டெக்னாலஜி வேர்ல்டில் டிஸ்கனெக்ட் ஆகிட்டே இருக்கோம். இந்த மாதிரி குழந்தைங்களோட நம்ம வந்து திரும்பவும் வந்து இணையும் போது அவங்களுடைய நீடு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காக ஒர்க் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ என்னுடைய பயணத்திலேயே பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு அனுபவன்றது இதில் கொடுத்துருக்கு. அதுவும் ஒரு தமிழனுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு உறவு வந்து ரொம்ப முக்கியம். அதுவும் அந்த மாமா அப்படின்னு சொல்லும் போது எனக்கு வந்து கண்ணெல்லாம் அப்படி கலங்கிடுச்சு. ஸோ ரியலி அது வந்து ஒரு ஃபேமிலியோடு இணைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ எங்களுடைய குழந்தைங்களும் இதை மாதிரி தான் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து செல்ஃபிஷாக நம்ம குழந்தைங்களும் மட்டும் பார்க்கக்கூடாது, குழந்தைங்கன்னா எல்லாரும் தான். ஸோ இந்த உலகமே நம்மளுடைய ஒரு இடம் தானே, ஒரு வா ஒரு ஃபேமிலி தானே. ஸோ எல்லாரையும் அரவணைச்சு எல்லாருக்கான நலனுக்காகவும் நம்ம செயல்படும் போது கண்டிப்பாக இந்த கடவுளாக இருந்தாலும் சரி, இல்லை யூனிவர்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு எந்த அளவுக்கு பிளெஸ்ஸிங் கொடுக்குமோ கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி எனக்கு இவ்வளோ சக்தியை கொடுத்து இங்கே வர சொல்கிறது வந்து எனக்கு சாதாரண விஷயம் இல்லை. எனக்கு அந்த சக்தியை கொடுத்ததே இந்த வந்து பிரபஞ்சம் தான். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் போய் ஒரு மெசேஜ் கொடுங்க அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதில் வந்து கலந்துக்க முடியல, அவங்களுக்கும் இந்த அனுபவம் கிடைச்சிருக்கும். ரியலி எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வருஷத்தை கழிச்சு அப்புறம் நான் இங்கே வரேன். நான் என்னுடைய ஃபீல்டு ஒர்க்கெலாம் இங்கே பண்ணேன். கண்ணகி நகர் கண்ணகி நகரோட எனக்கு வந்து நல்ல ஒரு தொடர்பு இருக்குது. எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வரும்போது மற்ற ப்ரோக்ராமை விட நான் இதுக்கு தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி மார்ஜினலைஸ்ட் கம்யூனிட்டிக்கு நம்ம வந்து என்ன பண்ண முடியும், அவங்களுக்கு வந்து அந்த பசங்க இப்போ ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கூடிய அந்த தூண்டல் இருக்கும்போது அவங்களுக்கு உரம் போடுறதோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழந்தைங்களெல்லாம் பெரிய லெவலில் வரணும், கண்டிப்பாக வருவாங்க. அவங்களுக்கு திறமைகள் நிறையா இருக்குது. அவங்க ஆர்கனைஸ் பண்ணுற விதமே வேறு மாதிரி இருக்குது. Really it's amazing to see. இது வந்து நல்ல காசு. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இவங்க வந்து பெரிய லீடர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து எங்களோட சொந்த வேறு ஏதாவது சப்போர்ட் வேணும்னாலும் என் மூலியமாக கண்டிப்பாக எனக்கு வந்து கண்ணகி நகருக்கும் நம்மளுடைய வண்ணத்து பூச்சிகள் அமைப்புக்கும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு தொப்புள் கொடை உறவு மாதிரி என்னை வந்து கட்டி போட்டுட்டீங்க. So thank you so much for your concern. Thank you.